சகாயம் செய்யும் கேடயமாய் நமக்குள்ள வந்துட்டாரு.
ஆமென்.
வெற்றி தரும் பட்டயமாய் வந்திருக்கிறாரு.
ஆமென்.
சொல்லுங்க, சகாயம் செய்யும் கேடகமே,
சகாயம் செய்யும் கேடகமே,
வெற்றி தரும் பட்டயமே,
வெற்றி தரும் பட்டயமே,
உமக்கு நன்றின்னு சொல்லுங்க.
உமக்கு நன்றி.
நீர் எனக்குள்ள வந்திருக்கிறீர், என்னை ஆட்கொண்ட பிதா, பெற்றெடுத்த கண்மலை
நீர் எனக்குள்ளே வந்திருக்கிறீர். என்னை ஆட்கொண்ட பிதா, பெற்றெடுத்த கண்மலை,
அப்பா, உமக்கே ஆராதனை உயிருள்ள நாளெல்லாம். சொல்லுங்க, உமக்கே ஆராதனை உயிருள்ள நாளெல்லாம். இப்ப அப்படி விசுவாசத்தை அறிக்கையிடுங்க. சத்துருக்கள் இச்சகம் பேசி
சத்துருக்கள் இச்சகம் பேசி அடங்குவார்கள், அடங்குவார்கள். இச்சகம் பேசி அடங்குவார்கள்.
அடங்குவார்.
அவர்கள் மேடுகளை மிதிப்பார், மிதிப்பார். சத்ருவின் எல்லைகளை மிதிப்பார்.
சத்துருக்கள் அடங்குவார்.
சத்துருக்கள் அடங்குவார்கள்.